அன்பான நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் நஸ்ஸி. சனி பகவானின் பாதிப்பிலிருந்து தப்பிக்க தசரதன் பின்பற்றிய ஒரு எளிய வழி. ராமன் பிறப்பதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பு வளமான அயோத்தி ராஜ்யம் மன்னர் தசரதரின் கீழ் அமைதியுடனும் நல்லிணக்கத்துடனும் வழிநடத்தப்பட்டது. ஒரு நாள் அயோத்தி மீது திடீரென்று கருமேகங்கள் கூடின. தொடர்ந்து எங்கிருந்தோ நரிகள் ஊளையிடும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. ஆடு மாடுகள் மிரண்டு போய் ஓட்டம் பிடித்தன. பகல் வேளையிலேயே அங்கும் இங்கும் அலைந்த வவ்வால்கள் என ஏதோ விபரீதமாக நடக்கப் போகிறது என்ற உணர்வை ஏற்படுத்தியது. இதை கவனித்த தசரதன் வசிஷ்டரிடம் ஆலோசனை நடத்தினார். வசிஷ்டரும் அயோத்தியின் அமைப்பை வைத்து வானில சாஸ்திரங்களின் அடிப்படையில் கிரக நிலைகளை கணக்கிட்டார். அனைத்தையும் வைத்து பார்த்தால் சனி பகவானின் பார்வை அயோத்தி பக்கம் திரும்பியது என புரிந்தது. இந்த செய்தியை கேட்டதும் வருங்கால அயோத்தி நகரத்தின் நிலை குறித்து தசரதன் கவலையில் மூழ்கினான். நாட்கள் செல்ல செல்ல சனி பகவானின் ஆட்டம் பேரழிவை ஏற்படுத்தியது. ஆறுகள் வறண்டு போயின, பயிர்கள் வாடின, பஞ்சம் நிலத்தை பற்றி கொண்டது. ஒரு காலத்தில் மன நிம்மதியாக வாழ்ந்த மக்கள் இப்போது பயமோடும் நம்பிக்கையற்றவர்களாகவும் இருந்தனர். உயிர் வாழவே போராடினர். மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைந்திருந்த அயோத்தியின் தெருக்கள் விரக்தியின் அழுகையால் எதிரொலித்தன. தசரதர் தனது மக்களின் துன்பத்தால் மிகவும் வேதனையடைந்து அவசர சபையை அழைத்தார். இது சாதாரண பேரழிவு அல்ல என்று அவர் கூறினார். நாம் அனைவரும் ஒரு தெய்வீக சக்தியின் பிடிப்பில் இருக்கிறோம். சனியின் இருப்புதான் இந்த நெருக்கடியை ஏற்படுத்துகிறது என்று அறிவித்தார். சனியை பற்றி குறிப்பிட்டதும் அவை உறுப்பினர்கள் நடுங்கினர். நாம் என்ன செய்ய முடியும் மகாராஜா? இவ்வளவு வலிமைமிக்க சக்தியை யார் எதிர்த்து நிற்க முடியும்? தசரதர் நிமிர்ந்து நின்றார். அவரது கண்கள் உறுதியால் எரிந்தன. என் மக்களை நான் துன்பப்படுத்த விடமாட்டேன். சனி பகவான் அயோத்திக்கு வந்திருந்தால் நானே அவரை எதிர்கொள்வேன் என்றார். சனியை கண்டுபிடிக்க மன்னர் புறப்பட்டார். வறட்சியால் பாதிக்கப்பட்ட வயல்வெளிகள் வழியாக அவர் நடந்து சென்றார். அங்கு விவசாயிகள் தங்கள் தரிசு நிலங்களை நினைத்து அழுதனர். பசியுள்ள குழந்தைகள் தங்கள் தாய்மார்களுடன் தெருக்களில் உணவுக்காக தவிப்பதை பார்க்கிறார். தசரதர் தனது மக்களிடம் பேசுகிறார். நான் இருக்கிறேன், நம்பிக்கையை இழக்காதீர்கள், தாக்குப்பிடியுங்கள் என்றார். நமக்கு வந்த சோதனையை வென்று நாம் நமது கஷ்டங்களை விட வலிமையானவர்கள் என்று நிரூபிப்போம். ஒற்றுமையாக இருங்கள், ஒருவருக்கொருவர் உதவுங்கள், இதுவும் கடந்து போகும் என்று நம்புங்கள். நான் ஒரு வழியை மிக விரைவில் கண்டுபிடிப்பேன் என்று உறுதியளிக்கிறார் தசரதர். அவரது வார்த்தைகள் மக்களின் இதயங்களில் ஒரு தீப்பொறியை தூண்டின. இக்கட்டான சூழ்நிலை இருந்த போதிலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் வலிமையை காணத் தொடங்கினர். தங்களிடம் இருந்த அனைத்தையும் பகிர்ந்து கொண்டனர். இறுதியாக தனது சக்தியை பயன்படுத்தி சனி பகவானை நினைத்து கடுமையாக தவம் செய்கிறார் தசரதர். அப்போது ஒரு உயர்ந்த உருவம் அவர் முன் தோன்றியது. அது சனி பகவான் என்று உணர்ந்த தசரதன், என் மக்களுக்காக மன்றாட உன்னை நாடி வந்தேன் என்று பக்தியுடன் சனி பகவானை வணங்கினான். எங்களுக்கு எண்ணிலடங்கா இன்னல்களை தந்துவிட்டாய். உன் இருப்பு பெரும் துன்பத்தை கொண்டு வந்துள்ளது. நீங்கள் செய்வது சரியில்லை சனி பகவானே, தயவு செய்து உங்கள் பார்வையில் கருணை இருக்கட்டும் என்று வேண்டினார்.
அதை கேட்டதும் சனியின் குரல் இடியைப் போல எதிரொலித்தது. ராஜா தசரதரே, நீங்கள் யாரிடம் பேசுகிறீர்கள் என்று உங்களுக்கு தெரிகிறதா? நான் கர்மத்தின் அதிபதி, நீதியை வழங்குபவர். என் செல்வாக்கிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. உங்கள் வேண்டுகோளுக்கு நான் ஏன் செவி சாய்க்க வேண்டும் என்று கேட்டார். தசரதன் சொன்னான், என் மக்களை பாதுகாப்பது என் கடமை. எவ்வளவு விலை கொடுத்தாலும் சரி, அவர்களின் துன்பம் அவர்களின் கர்மத்தின் விளைவாக இருந்தாலும் சரி, அவர்களின் சுமை என் மீது விழட்டும். நான் அதையெல்லாம் தாங்குவேன். ஆனால் என் மக்களை காப்பாற்றுவேன் என்றார். அதை கேட்டதும் சனி ஒரு கணம் அமைதியாக இருந்தான். உங்கள் வார்த்தைகள் உன்னதமானவையாக இருக்கிறது. ஆனால் உங்கள் மக்கள் இந்த சோதனையை தாங்க முடியாதா என்ன? அயோத்தி மக்கள் அவ்வளவு வலிமை இழந்தவர்களா என்று கேட்க, சனீஸ்வர பகவானே, எனது மக்கள் உறுதியானவர்களே. ஒவ்வொரு கஷ்டத்திலும் அவர்கள் படும் வேதனையை என்னால் தாங்க முடியவில்லை. நாங்கள் ஒரு எளிதான வாழ்க்கையை கேட்கவில்லை. எங்களை நோக்கி வரும் சவால்களை எதிர்கொள்ளும் வலிமையை மட்டுமே கேட்கிறோம். அவர்களின் துன்பங்களை குறைக்க முடிந்தால் அதற்காக எதையும் தருவேன் என்றார் தசரதர். தசரதா, நீ என்ன சொன்னாலும் சரி, என்னால் பின்னோக்கி செல்ல இயலாது. எனக்கு முன்னோக்கி செல்ல மட்டுமே தெரியும். தடையை விலக்கு, நான் என் கடமையை செய்ய வேண்டும் என்றார் சனி பகவான். எனது மக்களின் உயிரை காத்திட இது ஒன்றே வழி என்று சொல்லி தசரதன் தனது தெய்வீக ஆயுதங்களை உயர்த்தினார். தசரதரின் தைரியம், தன்னலமற்ற தன்மை மற்றும் அயோத்தி மக்களின் ஒற்றுமையால் ஈர்க்கப்பட்ட சனி பகவான் தசரதரை பார்த்து சிரித்தார். ராஜா தசரதரே, உங்கள் மன உறுதியையும் நேர்மையையும் நான் சோதித்தேன். உங்கள் துணிச்சல் என்னை நெகிழ வைத்தது. உங்கள் வேண்டுகோளை நான் நிறைவேற்றுகிறேன். நீங்கள் வாழும் வரை நான் ஒருபோதும் அயோத்திக்குள் நுழைய மாட்டேன். உங்கள் நிலம் செழிக்கும், உங்கள் மக்கள் உங்கள் ஆட்சியின் கீழ் செழிப்பார்கள் என்று ஆசீர்வதித்தார். நன்றி உணர்வுடன் திளைத்த தசரதர் தனது ஆயுதங்களை தாழ்த்தி கண்ணீர் மல்க சனி பகவானை வணங்கி மகிழ்ந்தார். அன்பான நண்பர்களே, சனி பிடித்தால் வாழ்க்கை இருண்டுவிடும் என்று பயப்படாதீர்கள். அவரும் ஒரு தெய்வம்தான். இக்கட்டான சூழ்நிலையை உங்களுக்கு கொடுத்து உங்களை சோதிப்பார். நீங்கள் அப்போதும் தைரியம் இழக்காமல் மன உறுதியுடனும் தன்னலமற்ற தன்மையுடனும் அவற்றை எதிர்கொள்ள வேண்டும். அப்போதுதான் கடுமையான சோதனைகள் கூட ஆசீர்வாதங்களாக மாறும். இறுதியாக லக் ஃபேவர்ஸ் த பிரேவ் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களை பின்தொடருங்கள். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் Narsi.